அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு புது முயற்சியில் இறங்கியிருக்கிறேன். அது என்னென்னா, அரசியல் அது இது அந்த ஏகப்பட்ட விஷயங்களை பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் கலாச்சாரத்தையும் கலாச்சாரம் சார்ந்த இசையையும் அந்த இசை வந்து நம்ம மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மக்களுடைய மனதில் எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம நிறையா படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், வச்சுருக்கோம். அந்த வகையில் நான் வந்து ஒரு நல்ல விஷயங்களை இசை மூலம் பாடல் மூலம் தரக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறேன். அந்த முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. இப்போ அதில் வந்து அந்த என்னுடைய பாடல்களை நானே எழுதுகிறேன். இசை கோர்வையை நானே பண்ணுறேன். அதில் வந்து நிறைய குறைகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நிறைகள் இருந்தால் என்கிட்ட சொல்ல வேணாம், தயவுசெய்து. குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். என்னுடைய பாடல்களில் வந்து ராப்பு, டூப்பு, பேப்பு அந்த மாதிரிலாம் ஒரு அபத்தங்கள் கண்டிப்பாக இருக்காது. இது தமிழ் கண்டிப்பாக விளையாடும். இசை கோர்வையும் அதில் வந்து யாரையும் புண்படுத்தாத அளவுக்கு, யாரையும் வந்து வெறுக்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அதே சமயத்தில் வரலாறு, சரித்திரம், உண்மை கண்டிப்பாக ஒரு வரியாவது கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன். என்னுடைய பாடல்களை கேட்டு பாருங்கள். அதில் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சுட்டுங்க. நிறைகள் இருந்தாக்கா உங்களையே நீங்களே பாராட்டிக்குங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் எஸ். muruganathan. மீண்டும் சந்திக்கிறேன். ஆப்பநாட்டு சீமையிலே ஆதி தந்த ஊருதானே. மறவர் கரிசல்குளம் அங்கே இருக்கிற தனியன் கூட்டம். மறவர் கரிசல்குளம் அங்கே இணைந்திருக்கே தனியன் கூட்டம்.
வில்வநாதன் நொண்டி கருப்பன் குடியிருக்கும் ஊரு.
வீரமல்லு அரியநாச்சி அருள் கிடைக்கும் பாரு.
தேவரையா நேதாஜி கோவில் கண்ட ஊரு. இந்த தேசத்திலே முதல் கோவில் இங்கே வந்து பாரு.
இங்கே வந்து பாரு. ஆப்பநாட்டு சீமையிலே ஆதி தந்த ஊருதானே.
மறவர் கரிசல்குளம், அங்கே இணைந்திருக்கே தனியன் கூட்டம். புலிகுத்தி குமரப்பன் பிறந்த ஊரையா புகழ்.
சேதுபதி விரும்பி கண்ட ஊரையா.
மருதிருவர் தாயாரின் ஜென்ம பூமி பாரையா.
எந்த மாதவம் இங்கு வந்து குடியிருக்கும் கேளையா, குடியிருக்கும் கேளையா.
வீரத்துக்கே பிறப்பிடம், விவேகத்தின் இருப்பிடம், நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் நாடி பாரையா. எந்த தேசத்திலும் இப்படி ஒரு நாடு ஏதையா? எந்த தேசத்திலும் இப்படி ஒரு நாடு ஏதையா? ஆப்பநாட்டு சீமையிலே ஆதி தந்த ஊருதானே மறவர் கரிசல்குளம், அங்கே இணைந்திருக்கே தனியன் கூட்டம். ஆப்பநாடு கரிசல்குளம் தனியன் கூட்டம். தேவரையா நேதாஜி கோயில் கண்ட ஊரு. தன்னன்னானா தன்ன தன்னானே தன தார நானே நன்னானே நன்னானா.